சரி பாப்பா, இங்க ஒரு ஆள் கூப்பிட்டு வந்து
ஆமா, உள்ள தலைவரா பங்குறாரு.
கூட்டிட்டு போ.
அவரு குளிக்கிறதுக்கு போயிட்டாரு. ஏன் நாளாலே கூட்டின்னு வரோம்.
சரி
வாண்ணா
நீ சொல்லுங்கடி.
இந்த கோமத்து மீட்டுக்கே இவர் தான் நீதிபதி.
என்னடி?
ஏய், ஆம்பல் மாதிரி பேசுறா.
ஏ போடி, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், எல்லாருமே பார்த்து அப்படி சொல்றாடா.
என்னடி என்னடி சமாளி?
வாண, அப்படி இப்படி நில்லு.
ஏய் செவடியாலா, நானும் பொம்மனாட்டி.
சரி பொம்பளை.
நோ போடி, நானும் பம்
சரி வாடிங்க, இப்படி நின்றி.
ஏய் யாராவது பியா நீனே வாடா, அது பொம்பளையா இருக்குடா. டேய் ஏதாவது மாட்டேங்கிறா. டேய்
ஏய், வேட்டி கட்டினா ஆம்பல் தரது இல்லையா?
ஏய் அவன் பேசுறதெல்லாம் எப்படி பேசுறா?
ஆ கடைசியில் கடைசியில் வேட்டியை வந்து கை
எங்க அது மாதிரியே பேசுறா.
ஏய், அவனுக்கு பொண்ணு பார்த்து நிக்குது.
பிடிச்சார.
இந்த மேட்டர்னு உனக்கு தெரியாது.
அப்படியா?
கல்யாணம் பங்குனி பங்குனியில பரிசும் போட்டுருச்சு.
ஆ
எந்த ஒரு பொண்ணு
எங்க பாட்டி தான்.
அவங்க சொந்த எந்த ஊரு? பாட்டியா?
ஆமா, என் பாட்டி ஓய போயிடுது.
பாட்டி கூட கட்டிக்குவாங்கடா. ஆமா வாடாடே, நீ ஆள் சரியில்லடா சொல்றி.
அவரு பார்த்து எங்களை தாயின்னு சொல்றாருடா குட்டி.
ஏய், என்ன இப்ப குறைய போச்சு தாயின்னு சொன்னதுனால?
இரு, நீ கை குடுற, என் பாக்கு பிடிச்சிக்க, இதை புடிச்சு பாரு.
குடு மாமா, குடிச்சு பாரு.
ஏன்னா தேங்காயை உடச்சது காணும்ல.
ஏய்
ஏ அதான் சட்னி ஆட்டிங்களா? இட்லி போடுற ஓ போச்சு.
பாரு, அவரு தான் எட்டு மாசம் போயிடுவாரு.
யாரையா பாட்டியா பட்டு கேளுவீங்களா?
ஏய்
என்னை பார்த்த தாய்
உன்னை பார்த்து
பொம்மநாட்டி,
மாதிரியே தெரியுதா மாமா? அங்க பாரு.
ஏ ஏய்
இவரு எங்களை பார்த்து தாயின்றாரு. இவரு அவ சுக்கு தண்ணி முக்கிய பேசணும்னா, ஓமம் தண்ணி உறங்கி பேசணும், அஞ்சு பாசனா பத்து பாசனா, சாவல பாத்தனா, ஒரு கூட்டாங்காரு பார்த்தனா, நாலு ரோட்டு போயினா, ஏழு ரோட்டு போயினா, மாங்காத்தோப்பு போயினா, அவர் கோயில்னா, தோர கோயில்னா, இவ்வளோ பெரிய புள்ளி படுக்குன்னு பிடிங்கி போட்டுக்கணும். இவ்வளோ பெரிய புள்ளி எப்படி நான் பிடிங்கி போட்டுவான்? ஏன்னா பூக்கு போச்சுருவேன், நான் கொல்ல கடிச்ச பையனை.
இல்ல ஒரு மாட்டு ஆஸ்பத்திரியா, ஒரு சோழ கொலை, ஒரு கம்ம கொலையா, இல்ல ஒரு ரூமா மாமா, என் பவுன் குஞ்சு
பார்த்தா அது ஓம்ப அடே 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 கருவாசியா, அவர் என்ன சொல்றாரு? ஒரே நோக்கம் உங்களை பார்த்தா தாய் மாதிரி இருக்குன்னு தான் சொல்றாரு.
இல்ல எங்களை பார்த்தா தாய் மாதிரியா இருக்குது.
என்ன என்ன வேற மாதிரி இருக்குதா?
ஏடா வயசுக்கு வந்து இப்பதான்டா பதினஞ்சு நாள் ஆகுது.
யாரு உங்களை வயசுக்கு வர சொன்னது?
ஏடா வயசுக்கு வர சொல்லிட்டாடா வருவாங்க.
மாமா. நானும் வயசுக்கே வரலடா.
எதுக்கிட்ட சொல்லணுண்டிய அது வர வைக்கிறதுக்கு ஆளுக்குது.
நான் வ- வயசுக்கு வந்து மூணு நாள் தான் ஆகுது.
நீனா இங்க என்னத்துக்கு வந்த நீனு?
ஆமா, நான் அறியாது தெரியாத புள்ள மாமா.
ஆமா, நீ விட்டா மூணு விட்டு அடிச்சுட்டு போயிரு.
ஐயோ வாங்க. என்னுடைய அண்ணன் சொல்லியவாறு நீதி என வார்த்தைகளை சொல்லி பார்த்தேன், மரியாதை கொடுக்கவில்லை.
ஆமா, சொல்லவில்லை.
இப்பொழுது கோபமா பேசணும்.
பேசி பாரு சார்.
அப்படி பேசினாவது விலகுவார்களா?
ஆ
ஓ வருவார் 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 வருவார்.
இப்ப வந்துருவாரு.
அடியார் அடியும் மனத்தில் அடியார் முன்னே ஒரு அடி இன்றை கொண்டு ஒன்றை கூறாகிய பெண்ணே,
ஐயோ
இப்படி தவத்திற்கு செல்லுகிறேன் வெளிப்படுத்திருக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் யார் அடி?
ஆமா. ஆ ஐயோ ராஜா பப்புடு பையா கொழக்காலா. ஐயோ
ஏ அனில்குமார் வணங்க.
சாரதி மாமா, சாரதி மாமா கோயின்றதா பாரு.
என்ன சொல்லிட்டாரே, என்ன சொல்லிட்டாரே
ஐயோ ஐயோ கூ கூ
என்னாதிரி அப்படி நாய் கத்துற மாதிரி கத்திங்க இருக்கிறீங்க?
ஏய், இப்பதான்டா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வாயே வருது பையா.
வரும் வரும், இது விட்டா வந்துடும்.
மாமா, அவர் சொல்லிட்டாரே சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு?
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? யார் அடின்ட்டாரு.
அம்மா தான் சொன்னாரு, நீங்க எல்லாம் யார் அடி?
பையா இங்க பாருடா, ஆறு அடியாண்டா.
உங்க அம்மா கவுசி பூஜிய உருண்டா உருண்டா.
ஏய், ஆறு அடிலாம் இல்ல, நீங்க எல்லாம் யார் அடி?
ஏய், அந்த ஆறு அடிய இந்த கூட்டு ரோட்ல கொண்டு போய் வச்சுக்கின்னு
யார் அடியா
ஆ ஆ ஆஹா
முளை பத்து ரூபாய் முளை இருபது ரூபான்னு விக்கிறதா? இல்ல லலிகத்து சந்தையில கொண்டு போய் வச்சுன்னு கிலோ பத்து ரூபாய் கிலோ இருபது ரூபான்னு விக்கிறதா?
ஆ
இல்ல தருமபுரி சந்தையில கொண்டு போய் வச்சுக்கின்னு.
ஏம்மா நீங்க எங்கெல்லாம் விற்காதீங்க, உங்களை எல்லாம் பார்த்தா நீங்க எல்லாம் யார் அடின்னு
ஆ ஏன்டா?
மாமா?
கேக்குறாரு.
ஆ
டேய்
அந்த ஆறு அடியெல்லாம் எனக்கு வேணாம்.
ஆரியா வேணாமா?
உனக்கு அந்த அரை அடி கொடுத்தீங்கன்னா போதும். எதை வச்சு அப்படி பொழைச்சிக்குவா.
அது நான் ஐஸ்கிரீமா?
டேய்
அப்பவே பிரிச்சுட்டு வச்சு சாப்பிடுவோம் மாமா.
ரொம்ப கெஞ்சிரடா விட்டுரு.
நான் ஏற்கனவே ஜோதி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
குட்டி போய் சொல்லுடா.
ஐயோ சாமி, போன புடுக்கா
சுவாமி
ஒன்று நீதான்.
சுவாமி,
என்ன வார்த்தை?
இந்த ஆறு அடியெல்லாம் எங்களுக்கு வேணாம் சுவாமி, இந்த அரை அடி மட்டும் கொடுத்ததா போதும்.
கையெடுத்து வணங்குகிறேன், கண்ணி அசை வேண்டாம், முடியாது.
வரவே வராத சாமி. ஏன் எங்களை நிமிந்து பாரு சாமி, ஏன் கீழேயே பாக்குற? கொஞ்சமாவது மேல நிமிந்து பாரு.
நான் தான் முடிக்கிறேன்னா. ஆனால் கேளுங்களே சாமி,
உங்கள் வார்த்தை வேண்டாம் எனக்கு.
அப்படி பேசினால் என்ன மாச்சு? பெண்கள் மேல் முட்டாளுக்கு பேசினால் என்ன மாச்சு? பெண்கள் மேல் முட்டாளுக்கு ஆசையா இல்லை என்ன? ஆனால் கேளுங்களே சாமி, அப்படி பேசினால் என்னமாச்சு?
ஆமாம், உண்டனுக்கு
இந்த பெண்கள் மேல் உந்தனுக்கு ஆசை இருக்கிறதா
இருக்குதா சுவாமி?
இருக்கிறதோ?
இல்லையா என்று சொல்லி நாங்கள் அறியவே வந்திருக்கிறோம் சாமி.
ஆமாம், அறிய வந்து சொல்கிறேன் இல்லையா?
ஆமா சாமி.
ஆமா ஆச்சு.
அறிந்தாலும் என்ன மாட்சி, அறியாமல் போனது என்ன?
ஆமா பெரியது.
உங்களுடைய எண்ணம் உங்களுக்கு பெரியது, என்னுடைய எண்ணம் எனக்கு பெரியது.
ஓஹோ ஓ
நீங்கள் ஒரு நிச்சயங்கள், அதனால் வழிவிடுங்கள்.
திஷ்டிகளா?
ஆமா,
மாமா.
திஷ்டிகள் என்று சொல்லி ஆனா கேளுங்களேன் சாமி,
என்ன வார்த்தை சொல்ல போகிறாய்?
வித்தைகள் என்று சொல்லி ஒரு வீரனாய் பேச
ஆமாம்,
பேச வேண்டாம்
வேண்டாம் சாமி.
பேச வேண்டாம்.
உங்களை அப்படி சித்தம் குளிர் அப்படி தழுவி பிடிக்கிறோம் சாமி.
சாமி.
வா,
நில்லு நான் நிக்கிறோம், போனா போறோம், உட்காருனா நீட்டி படுக்கிறோம் சாமி.
பூரா அவுத்து போட்டு படுத்துக்கிறோம் லைனா.
ஆமா, நீ என்ன சொல்றியோ அதை எனக்கு அப்படியே கேட்கற சாமி, நான் மறுக்கிறதே கிடையாது.
என்ன நில்லுன்ட்டினா சாமி, நான் முட்டி போட்டுக்குவான் அப்படி.
யார் ஒரு ஆள் வேணும்னு சொல்லு, நீ சொல்ற பேச்சே தவறவே மாட்டேங்க.
நான் எத்தனை ஆசையை வெறுத்தவன் தெரியுமா?
எத்தனை ஆசை
என்ன ஆசை சுவாமி?
அண்ணன் ஆசை, தம்பி ஆசை, மண் ஆசை, மணியல் ஆசை,
ஆசை ஆசை
ஆசை.
பொன் ஆசை, பொருள் ஆசை
ஆமா
ஆசை.
என்று சொல்லும்படியான அனைத்து ஆசைகள் வெறுத்து அரகர அரகரா என்று
ஆமா
ஆமா, போற.
அருணாக சிவனை கோரி வருகிறேன். அறிவை என்று சொல்லக்கூடிய பெண் ஆசை வேண்டாம். ஓம் அரகரா என்று சொன்னால் ஆறு எழுத்து மந்திரம்.
ஆமா சாமி. ஆமா.